மேஷராசி அன்பர்களுக்கு சனி பகவான் மகர ராசியிலேருந்து, அதாவது இந்த கணக்குப்படி பார்க்கும்பொழுது 10வது இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு சனி பகவான் மேஷராசிக்கு போகிறாருங்க. இது வந்து எந்த இடம் என்று பார்க்கும்போது உபஜயஸ்தானம் என்று சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல சனி பகவான் இருக்கனால என்ன மாதிரியான விளைவுகள்லாம் வரும் அப்படின்னு பார்க்கறச்ச, நிச்சயமாக தொழிலில் நிறைய கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க மேஷராசி அன்பர்களுக்கு. ஆனால் என்ன ஒரு விஷயம், சனி பகவானுடைய வேலையை வந்து நீங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுப்பாரு. பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம் மாதிரி டமால் டமால்னு நிறைய அமௌண்ட்லாம் கொடுக்கக்கூடிய கிரகமே கிடையாது. நீ என்ன செய்கிறியோ அதுக்குண்டான கூலியை தரக்கூடிய ஒரு கிரகம் எது என்று பார்த்தீர்கள் என்றால் அது சனி பகவான் தான். அதன்படி பார்க்கும்பொழுது உங்களுக்கு மேஷராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லாபஸ்தானத்துக்கு போகிறதுனால இனிமேட்டு தாங்க பெரிய அளவில் பணம் வரக்கூடிய ஒரு சூழல் உண்டு. ஏன்னா அந்த ராசிகளில் சொல்லுவாங்க தன லாபம் அப்படின்ற சில விஷயங்கள்லாம் இருக்குது. அது வந்து செல்வ யோகத்திற்கு உண்டான இடங்கள் அதெல்லாம். அந்த இடத்துல சனி பகவான் வரும்பொழுது மிக அருமையான ஒரு காலகட்டம். அதுவும் பாவ கிரகங்களுக்கு இந்த 11வது இடத்தில் சனி பகவான் வந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு பெரிய ஒரு செல்வ யோகத்தை தரக்கூடிய அளவிற்கு மேஷராசி அன்பர்களுக்கு அருமையாகவே இருக்குங்க. என்னென்னா இது வரைக்கும் நிரந்தரமாக வேலை இல்லை, அது இல்லைன்னு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. பணம் கடனில் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப டென்ஷனாக இருக்கவங்களுக்கு இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு எல்லாமே வந்து பாக்கியமாக அமையக்கூடிய ஒரு சூழல் இருக்குங்க. என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். அதே மாதிரி ஒரு நல்ல வேலை கிடைக்கும். நல்ல அதுவும் பெரிய பெரிய தொகை. இப்போ ஒரு 10,000 ரூபாய் வேலை செஞ்சவனுக்கு ஒரு 60,000 ரூபாய் 1,00,000 ரூபாய் சம்பளம் வந்தால் எப்படி இருக்கும் இல்லையா? அது மாதிரி பல மடங்காக உங்களுக்கு பெருகக்கூடிய ஸ்தானத்தில் சனி பகவான் வந்ததுனால இந்த 2.5 வருஷம் உங்களுக்கு யோகமான ஒரு காலகட்டம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் வந்து என்ன பரிகாரம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்க்கறச்ச, நீங்கள் வந்து வணங்க வேண்டிய அதாவது கடவுள் அப்படின்னு பார்க்கும்போது ஆல் ஓவராக பார்க்கும்பொழுது சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் எள் தீபம் ஏற்றி கொண்டு வந்துட்டே இருந்தீங்கன்னா இந்த நமக்கு தான் நல்லா இருக்கே பரிகாரம் பண்ண வேண்டாமே அப்படின்னு நினைக்காதீங்க. செய்யும்போது இன்னும் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு விஷயத்த பார்ப்பாருங்க சனி பகவான். நீங்கள் ரெகுலராக அதை ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்.